பிளைன் பிரியாணி, பரோட்டா ரெடியாக இருக்கும். மட்டன் சுக்கா இருக்குது, தலைக்கறி இருக்குது, நெஞ்சுக்கறி இருக்குது, கிட்னி இருக்குது, செவரட்டி இருக்குது, மூளை இருக்குது, சிக்கன் சாப்ஸு, சிக்கன் 65, குடல் 10:30 மணிக்கு மேலே வரும். கடை 11:30 மணி வரையும் தான் இருக்கும். 11 மணி வரையும் சைடிஸ் கிடைக்கும். 11:30 மணிக்கு மேலே வந்து வெறும் குழம்பு, இட்லி, தோசை, ஆப்பம் மட்டும் இருக்கும்.
மதுரைனாலே ஸ்பெஷல் தாங்க. Madurai யில போய் என்னத்த சொல்ல சொல்றீங்க நீங்க? இந்த கடை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. நான் இப்போ இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது போல கடை ஓப்பன் பண்ணி. நான் காரு பார்க் பண்ணிட்டு வரதுக்குள்ளாட்டி எல்லாமே காலி ஆயிடுச்சு. எனக்கு கிடைச்சது இட்லி தான். ஆனா நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது. Madurai, விருதுநகர் இந்த ஏரியா சைடோட பரோட்டாவை நீங்க சென்னை சைடு வந்து கம்பேர் பண்ணவே முடியாது.
இல்லை நான்
சார் மட்டன் ஐட்டம் எல்லாம் தரமா இருக்கும். நல்லா சூடா அப்படியே எடுத்து சாப்பிடுறதுக்கு வந்து பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல. Madurai க்கு Madurai ஸ்டைல்ல சாப்பிடணும், ஒரு காரமான ஒரு ருசியான ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வரலாம். ரெகுலரா அங்க சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், சும்மா வந்து சமைச்சிடும் அப்படின்றது மாதிரிலாம் கிடையாது. நல்லா இருக்கும், நல்லா.
நல்லா இருக்கும். Hello Makkalay, welcome back another video in Madurai. Madurai யில் இப்போ நம்ம 25th அன்னைக்கு இப்போ நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஃப்ரைடே. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10:15 ஆகுதுங்க. 10:15க்கு நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். இங்க 10:15க்கு நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கோம். வந்திருக்க கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Raheem Bhai Kadai. தெருவோட பேர் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாசி ஸ்ட்ரீட்டு. இந்த கடையில இந்த கடை வந்து ஒரு அதாவது சொல்ற ஒரு பஜாருக்குள்ள இருக்கு இந்த கடை. அதனால வந்து இந்த கடை வந்து நைட்ல 9:30க்கு மேலதான் இந்த கடை எப்பயுமே வருமா. அதுக்கு முன்னாடி வந்து எப்போ எடுத்துட்டு வர மாட்டாங்களா. அதாவது நம்ம இந்த ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய ஸ்டோர்ஸ், அதுக்கு வாசல்ல போறதுனால அந்த கடை மூணுனதுக்கு அப்புறம் தான் இந்த கடையை கொண்டு வராங்க. இந்த கடையில ஸ்பெஷல் நான் ஆஸ் யூஸ்வல் எல்லா கடையிலும் கிடைக்கிற அந்த ஸ்பெஷல் தாங்க. நான்வெஜ் சைடிஷஸ், மூளை, மட்டனு, சிக்கனு, முட்டை தோசை, இட்லி, ஆப்பம்னு சொல்லி இங்கேயும் எல்லாமே இருக்கு. ஆனா இங்க என்னன்னா அந்த கடையை கொண்டு வரலங்க. கொண்டு வரதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் வந்து இந்த கடைக்கு வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இங்க வந்து கடை வந்தது லேட்டு, மணி 10 மணிக்கு தான் இன்னைக்கு கடை வந்தது. ஆனா 10 மணிக்கு முன்னாடியே அவ்வளோ பேர் வந்து இந்த கடைக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு 12ல இருந்து 1 மணி வரைக்கும் இந்த கடை இருக்குமா. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து 9, 9:30 தான் வந்தாங்க. வந்த ஒன்று 1 ஹவர்ல, அதாவது வந்து ஒரு அரை மணி நேரத்துல மூளை காலி ஆயிடுச்சு. நான் ஆர்டர் சொல்றது மூளை காலி ஆயிடுச்சு. ஒரு சில டான்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டா இது. நீங்க பின்னாடி க்ரௌடு பார்த்தா தெரியும் எவ்வளவு க்ரௌடு. அந்த கடையே தெரியலங்க. அந்த வண்டியை சுத்தி அப்படி நின்றுட்டாங்க. ஆக்சுவலாக நான் 2-3 பேர்கிட்ட பேசும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதனால தான் இந்த டைம்ல கூட நாங்கள் வந்து சாப்பிட்றோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுமே அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக உள்ள போயிட்டு ஓனர்கிட்ட பேச முடியுமான்னு தெரியல. அவர்கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ பேசுவோம். அதை தவிர்த்து வந்து மக்கள்கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ பேசலாம். நேராக உள்ள போயிட்டு கடையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் ரியாஸு. இந்த கடைக்கு பேர் கிடையாது. கடை எங்கள் அப்பா பேர் ரஹீம். அப்படியே வந்து பேச்சு காலப்போக்கில் Raheem Bhai Kadaiன்னு ஆயிடுச்சு. ஆமாம், அப்பா ஒரு 30லேருந்து 32 வருஷமா இந்த கடை வச்சிருக்காரு. நான் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு மெரைனில் ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு இருந்தேன். அப்பா இறந்ததுனால அப்பா ஆசைக்காக இந்த கடையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போலாம்.
அப்பா ஆசைக்காக மகன்.
ஆமா,
ஓகே, இங்க என்னென்ன கிடைக்கும் நம்ம கடைக்கு வந்தா?
நம்ம கடையில வந்து ஒரு 9:15 போல வருவேன். அப்போ வந்தோடனே பிளைன் பிரியாணி பரோட்டா ரெடியா இருக்கும். மட்டன் சுக்கா இருக்கு, தலைக்கறி இருக்கு, நெஞ்சுக்கறி இருக்கு, கிட்னி இருக்கு, செவரட்டி இருக்கு, மூளை இருக்கு, சிக்கன் சாப்ஸ், சிக்கன் 65, குடல் 10:30 மணிக்கு மேலே வரும். கடை 11:30 மணி வரையும் தான் இருக்கும். 11 மணி வரையும் சைடிஸ் கிடைக்கும். 11:30 மணிக்கு மேலே வந்து வெறும் குழம்பு, இட்லி, தோசை, ஆப்பம் மட்டும் இருக்கும். பின்னாடி கடை க்ளோஸ் பண்ணோம்.
ஓ, இந்த பெரிய கடை.
நம்ம பின்னாடி உள்ள கடை க்ளோஸ் பண்ணோம். அவங்களும் எங்களுக்கு வந்து ஒரு 25 வருஷமா அவங்களும் சப்போர்ட்டு. அவங்க அவங்க கடை முன்னாடி போடுறோம், எந்த விதமான இதுவுமே சொல்லாம வைக்காம அவங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இன்ன வரையும்.
என்ன விலைண்ணா எல்லாம்?
மட்டன் ஃபுல்லாக 120, சிக்கன் 100, குஸ்கா 60, பரோட்டா வந்து 10 ரூபா, இட்லி 6 ரூபா, முட்டை ஆப்பம் முட்டை தோசை 40 ரூபா, சாதா ஆப்பம் சாதா தோசை 20 ரூபா.
ஓகே,
இது வந்து எங்க அப்பா வச்ச விலை, அதை மாற்றவே இல்லை. அந்த விலை அப்படியே இருக்கு இன்ன வரையும்.
எப்படி நான் அந்த விலைக்கு வாங்கி கொடுக்க முடியும்?
கொடுத்துட்டு இருக்கேன். அஃபோர்டபுளா சாப்பிடணும். எனக்கு வந்து மற்ற கடை மாதிரி கரண்ட் பில் கிடையாது, வாடகை கிடையாது, எதுவுமே கிடையாது. தேடி வராங்க, அஃபோர்டபுளா இருக்கு, வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது, மற்றவங்க சொல்றாங்க நல்லா இருக்குன்னு, அதனால எனக்கும் நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ சைடிஷ் என்னென்ன அவைலபிளா இருக்கு? இப்போ நீங்க கடை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது இல்ல,
இப்போதைக்கு சைட் டிஷ் சிக்கன் 65 மட்டும்தான் இருக்கு.
என்னென்ன கொண்டு வந்தீங்க?
மட்டன் சுக்கா, தலைக்கறி, நெஞ்சுக்கறி, கிட்னி, செவரட்டி, மூளை, சிக்கன் சாப்பிட்டு 65.
எல்லாம் கொண்டு வந்தீங்க. ஆனா எனக்கு ஒண்ணுமே இல்லையா?
ஆமா, இப்ப குடல் இப்ப எடுக்க போயிருக்காங்க, குடல் சாப்பிடு.
குடல் மட்டும் வந்துடும். ஓகே, கடை லொகேஷன் எங்க இருக்கு கரெக்டா?
கடை லொகேஷன் டிஎம் கோர்ட்டு, மதனகோபால் சாமி கோயில் பக்கத்துல சொன்னா தெரியும் எல்லாத்துக்கும்.
எத்தனை மணிக்குள்ள வந்தா இங்க எல்லாமே ட்ரை பண்ணிடலாம்?
9:30க்கு வந்தா எல்லாமே இருக்கும். 10 o'clock வந்தா கொஞ்சம் காலியாகும்.
ஓகே, எது ஏன்னா 9:30க்கு வந்தா எங்க நிக்க முடியுது? உள்ள கடையை சாப்பிட்டுக்கிறாங்களே.
ஒரு 2 தடவை வந்தா பழகிடும் உங்களுக்கு எல்லாமே. எனக்கு மூஞ்சி தெரிஞ்சிடும் யார் யாரும்.
அதுதான் பழகிடும்.
ஆமா.
எவ்வளோ நாளா இந்த கடைக்கு வரீங்க மேடம் நீங்க?
நான் அம்மா வீடுங்க, நான் சென்னை.
ஓகே.
அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்க வந்துருவோம் சாப்பிட்றதுக்கு.
ஓ, Madurai வந்து உங்களுக்கு நேட்டிவா?
நேட்டிவ் அம்மா வீடு. நான் சென்னை மேரேஜ் ஆகி போய் சென்னை 15 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே,
எப்ப சாப்பிட்றதாலும் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
வெக்கேஷனுக்கு வந்திருக்கீங்களா?
வெக்கேஷனுக்கு வந்திருக்கோம். Madurai யில ஏதாவது சொல்றதுக்கு ஒரு இது இருக்கா? மதுரைனாலே ஸ்பெஷல் தாங்க. Madurai யில போய் என்னத்த சொல்ல சொல்றீங்க நீங்க?
இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கோம்ல, நீங்கள் சொன்னாலும் எங்களுக்கு தெரியும்.
எல்லாமே ஸ்பெஷல் தான். Madurai எல்லாமே ஸ்பெஷல் தான் உங்களுக்கு. இந்த கடை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. நான் இப்ப இது வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் தான் ஆகுது போல கடை ஓப்பன் பண்ணி. நான் காரு பார்க் பண்ணிட்டு வரதுக்குள்ளாட்டி எல்லாமே காலி ஆயிடுச்சு. எனக்கு கிடைச்சது இட்லி தான்.
Madurai நல்லா ஃபர்ஸ்ட் இட்லி தான் இருந்துச்சு, இப்போதான் பரோட்டான்னு மாற்றி வச்சிருக்காங்க.
இட்லி தான். அதுவும் இல்ல, நீங்க நார்மலா நம்ம யூஸ்வலா வீட்டுல சாப்பிடுற இட்லி வேற. இப்ப நீங்க 2 இட்லி வாங்கி இந்த நெஞ்சு கறி குழம்பு வாங்கி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப ரசிச்சு சொல்றீங்களே மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது இந்த சுத்தி ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இப்ப ஃபேமஸ் பண்ணிட்டாங்க பரோட்டாங்கிறது.
இல்லை, நான் சின்ன வயசுல Madurai க்கு வரும்போது Madurai நல்லா அந்த மல்லிக்கு அப்புறம் இட்லி சொல்லுவாங்க. எங்கே போனாலும் இட்லி சுட சுட நைட்டில் 10 மணி 12 மணி கூட இட்லி சுட சுட கிடைக்கும்.
Madurai மலை.
ஆனால் இப்போ பரோட்டா தான் கிடைக்குது.
பரோட்டா இங்கதானே ஸ்பெஷலா இருக்கு. நீங்க சென்னையில எந்த கடையில பரோட்டா Madurai மாதிரி இருக்குன்னு நீங்க சேலஞ்ச் பண்ணி சொல்லுங்க.
இல்ல, நான் தான் சென்னை.
நான் சென்னை. நான் வந்து இங்க வந்தா மட்டும்தான் நான் பரோட்டா சாப்பிடுவேன்.
இப்படி சொன்னீங்கன்னா சென்னைக்காரங்க திட்டுவாங்க உங்களை.
சென்னையில எங்கேயுமே சாப்பிட மாட்டேன். நான் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், நான் சென்னையில எங்கேயுமே பரோட்டா நல்லாவே இருக்காது. இல்ல, எல்லா கடையிலுமே நல்லா இருக்கும். ஆனா நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது. Madurai, விருதுநகர் இந்த ஏரியா சைடோட பரோட்டாவை நீங்க சென்னை சைடு வந்து கம்பேர் பண்ணவே முடியாது.
இல்ல நான் இப்போ 2-3 கடை முடிச்சுட்டு தான் வரேன். உண்மையை சொல்ல போனா அங்க சாப்பிட்டதோட இங்க நல்லா இருந்துச்சு.
இல்ல, உங்களுக்கு கிரேவி நல்லா இருக்கும், பரோட்டாவோடய இது டிஃப்ரெண்டா இருக்கும்.
கிரேவி எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆமா ஆமா, நல்லா.
அங்க என்ன, சென்னையில வந்து சப்பாத்தி மாதிரி போட்டிருப்பாங்க பரோட்டா.
ஆமா,
அங்கங்க அப்படி கருகுன மாதிரி இருக்கும். இங்க வந்து அப்படி இருக்காது. ரவுண்டா ஸ்கொயரா அப்படியே சாஃப்டா பண்ணு மாதிரி இருக்கும்.
பன் பரோட்டா மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி நார்மல் பரோட்டாவே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா சென்னையில அந்த மாதிரி இருக்காது. நான் சென்னையில பரோட்டா சாப்பிடவே மாட்டேன். இங்க வந்தா மட்டும் தான் சாப்பிடுவேன்.
நான்
மதுரைஸ்லாம் இருக்கு. மதுரைனாலே ஸ்பெஷல் தான். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த கடையிலயும் சாப்பிட்டு போங்க, நல்லா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இனிமே தான் சாப்பிடணும்.
நல்லா இருக்கு. எல்லாம் தீந்துருச்சு, ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நான் சொல்லிட்டு வந்துட்டேன் ஆல்ரெடி.
அட பாவமே, அப்படியா?
நான் வந்தோடனே சொல்லிட்டேன்.
நான் கார் பார்க் பண்ணிட்டு வரதுக்கு இங்க எல்லாமே காலி ஆயிடுச்சு.
நான் கால் பண்ணி போகும்போதே சொல்லிட்டேன் எனக்கு இதெல்லாம் வேணும்னு.
ஒண்ணுமே இல்ல. நான் வந்து சாப்பிடலாம்.
எனக்கு ஆர்டர் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டாங்க.
நான் நாளைக்கு தான் வந்து சாப்பிடணும்.
மறுபடியும் வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்க தான் வெக்கேஷனுக்கு வந்துருக்கீங்களே.
நான் வந்திருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுருக்கேன். அதனால thank you, thank you.
Okay ma'am, thank you so much madam.
ரெகுலரா நாங்க வந்துட்டு இருக்கோம்.
ரெகுலரா
யாராச்சும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க அப்படின்னா வந்து நாங்க ஒரு டூர் ஸ்பேஸ் மாதிரி வாங்க, இங்க வந்து ஒரு ஆத்தென்டிக்கா மதுரை டேஸ்ட்ல வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்துருவோம்.
நீங்க ஃபேமிலியோட வந்திருக்கீங்களே, நான் பார்த்தனே.
ஆமா ஆமா, ஃபேமிலி. அதான் சொல்றேன்ல, சென்னையில இருந்து கசின்ஸ் வந்திருக்காங்க.
சென்னையில தான். நானும் சென்னையில இருந்து தான் இங்க வந்திருக்கேன்.
அப்படியா? அப்படியா, ஓகே ஓகே.
ஓகே, இங்க
எங்களுக்கு இந்த ரெகுலர் டைமிங் தெரியும், இந்த டைமுக்கு வந்துருவாங்க, என்ன எவ்வளவு நேரம் ஓப்பனா இருக்கும் அப்படின்றது தெரியும்.
ஓகே.
இப்ப கசின்ஸ் வந்திருக்காங்க, வந்து சாப்பிடறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்ன ஸ்பெஷல் மேடம் இங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
சார் மட்டன் ஐட்டம் எல்லாம் தரமா இருக்கும். நல்லா சூடா அப்படியே எடுத்து சாப்பிடுறதுக்கு வந்து பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
நீங்க ரசிச்சு சொல்றத பார்த்தா ரொம்ப பெரிய புட்டியா இருப்பீங்க உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப. அதாவது மதுரை ஸ்டைல், மதுரைக்குன்னு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல. மதுரைக்கு மதுரை ஸ்டைல்ல சாப்பிடணும், ஒரு காரமான ஒரு ருசியான ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வரலாம்.
இங்க வரலாம். உங்களோட ஃபேவரட் என்ன?
எனக்கு மட்டன் சுக்கா தான் சார் ரொம்ப ஃபேவரட்.
மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா
ஆக்சுவலா ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு, எப்படி அப்படின்றீங்களா?
சார் செமிச்சிடும் சார், செமிச்சிடும் சார்.
ஓகே,
அதெல்லாம் ஒன்றும் ரெகுலரா அங்க சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், சும்மா வந்து செமிச்சிடும் அப்படின்றது மாதிரிலாம் கிடையாது. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆக்சுவலா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கலாம் இந்த ஷாப். ஐ மீன் உங்க கசின்ஸ் இப்போ சொன்னீங்கல்ல, அது மாதிரி எவ்வளவு பேர் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணிருப்பீங்க இந்த கடையை?
ஆமா சார், யாரு எங்க ரிலேட்டிவ்ஸ் வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் சரி, அபிஷியலா வந்து யாரு வந்தாலும் சரி, நைட்டு ஸ்டே பண்றாங்களா இங்க கண்டிப்பா வந்து கூட்டிட்டு
இங்க கூட்டிட்டு வந்துருவீங்க. Okay, overall taste and quality எப்படி இருக்கு மேடம்?
ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு நான் தனியா சொல்ல தேவையில்லை, கொஞ்சம் கேமராவை அப்படியே கொஞ்சம் அப் பண்ணி அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்ல ஆல்ரெடி எடுத்துட்டேன்.
டேஸ்ட்டை வந்து அந்த டேஸ்ட்டை வந்து யார் சொல்ல முடியும்? ஒரு ஒரு ஆளும் சாப்பிட்ட நான் சொல்லலாம், அந்த கூட்டம் சொல்லும்.
சாப்பிட்டா நீங்க சொல்லலாம். கண்டிப்பா.
அவங்க அப்பா இருந்தாங்க, இப்ப அவங்க பையன் இருக்காங்க.
ஓகே,
இன்னுமே வந்து மதுரை மக்கள் வந்து நாங்க தொடர்ந்து இவங்களுக்கு நான் ஆதரவு கொடுப்போம் சார். டேஸ்ட் தானே முக்கியம்.
நாங்க சென்னை மக்களும் வரோம்.
ஆமா ஆமா ஆமா.
Thank you madam, thank you so much.
Thank you, thank you so much.
நான் ஒரு 4-5 மாசமா வந்துருக்கேன் ரெகுலராக.
4-5 மாசம் வரீங்களா? எதனால அப்புறம் இந்த கடைக்கு இவ்வளவு கூட்டம் வருது? நீங்க ஏன் வரீங்க?
டேஸ்ட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அது
ஓகே, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
இட்லி, முட்டை ஆப்பம், முட்டை தோசை, மட்டன் சுக்கா, கோழி சாப்ஸ்.
எல்லாமே ட்ரை பண்ணுவீங்க?
குழம்பு தான் ப்ரோ, குழம்பு தான் ப்ரோ, குழம்பு
குழம்பு தான்.
என்ன ப்ரோ?
தான் மெயின்.
குழம்பு தான் மெயின்.
ஆமாம், குடல் குழம்பு, இட்லி.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்? இட்லி. எப்போ தான் நீங்க என்ன ட்ரை பண்ணுவீங்க?
அதே தான், குடல் குழம்பு, இட்லி, 11 இட்லி.
குழம்பு இட்லி. ஆக்சுவலி என்ன ப்ரோ, மணி 10 மணி ஆகுது, 10 மணிக்கு டின்னர் ஸ்டார்ட்டுங்கிறீங்க?
1 மணி வரைக்கும் இருக்கும்.
1 மணி வரைக்கும், நைட்டு 1 மணி
1 மணி வரைக்கும்.
10 மணி தான் கடையை ஓப்பன்.
10 மணிக்கு தான் கடை ஓப்பன்.
ஆ, இல்ல நீங்க 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த கடைக்காக வரீங்களே, அது கேட்கறேன்.
9:30க்கு வருவாங்க.
நான் டெய்லி சாப்பிட்றேங்க, டெய்லி தாங்க.
டெய்லியுமா?
டின்னர் எப்பவுமே இங்கே தான்.
டெய்லி டின்னர் எப்பவுமே தான். வீட்டுல திட்ட மாட்டாங்களா?
வீட்டில் ஆக்கானா இங்கே டெய்லி.
இங்க வந்துடுவீங்க. Okay bro, thank you. Continue பண்ணுங்க.
Thanks.